அனைவருக்கும் வணக்கம். மெல்லிசை மாமணி குமார் நிகழ்ச்சியின் 9வது பகுதிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு நல்ல உள்ளங்களுக்கு இந்த நேரத்தில் என் இதயம் கனிந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். குமார் வந்து எத்தனையோ ஹிட் சாங்ஸ் கொடுத்துருக்காரு. எத்தனையோ படங்கள் வெற்றியடைய குமாரோட மியூசிக் ஒரு காரணமாக இருந்திருக்கு. இருந்தாலும் இந்த சினி ஃபீல்டில் வந்து குமாருக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கல. அது ஏன் அப்படிங்கிறது யாருக்குமே தெரியல. சில நல்ல பாடல்களை வந்து நம்ம வந்து மறந்துருப்போம். திடீர்னு கேட்கும்போது அடடா எவ்வளோ நல்ல பாட்டு, இதை போய் மறந்துட்டோமே அப்படின்னு நினைப்போம். அது மாதிரி ஒரு பாட்டு தான் ஏழைக்கும் காலம் வரும் படத்தில் இடம்பெற்ற இந்த பாட்டு. இந்த மாதிரி பாட்டெலாம் எஸ்பிபி சார் கிடைச்சதுங்கிறது ஒரு பெரிய லக்கு தான். ஓர் ஆயிரம் கற்பனை நூறாயிரம் சிந்தனை, எவ்வளோ ஒரு இனிமையான பாடல்.
ஓராயிரம் கற்பனை நூறாயிரம்.
எஸ்பிபி சாருக்கு குமார் கொடுத்த டியூன் எல்லாமே வந்து பொக்கிஷம் அப்படின்னு சொல்லலாம். இவள் ஒரு சீதைன்னு ஒரு படம், விஜயகுமார் சுமித்ரா நடித்த படம். இதில் ஒரு காட்சி, அதாவது ஒய்ஃப் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க, அவங்கள வச்சுட்டு ஹீரோ பாடக்கூடிய ஒரு பாட்டு. இந்த மாதிரி டியூனெல்லாம் வந்து எஸ்பிபி சாருக்கு அமைஞ்சது வந்து உண்மையிலே வந்து ரொம்ப லக்கு. இந்த டியூனை வந்து எஸ்பிபியை தவிர வேறு யாராவது பண்ண இந்த அளவுக்கு ஹிட் ஆகுமா அப்படின்னா அது வந்து சந்தேகம்தான். பல்லவ நாட்டு ராஜகுமாரிக்கு பருவம் 18.
பல்லவ நாட்டு ராஜகுமாரிக்கு பருவம் 18, அவள் பழமுதிர் சோலை.
அன்று சிந்திய ரத்தம், இது ஒரு பழிவாங்கும் கதை, அடிதடி படம். இந்த ஆக்ஷன் மூவியில் கூட பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான டொயட்டை வந்து குமார் கொடுத்துருப்பாரு. எஸ்பிபி சுசிலாவுக்கு வந்து ஒரு இனிமையான பாடல் வந்து இது நான் அறியாத மயக்கம், முதல் நாள் ஆரம்ப பழக்கம்.
இது நான் அறியாத மயக்கம், முதல் நாள் ஆரம்ப பழக்கம்.
அன்று சிந்திய ரத்தம் படத்தில் இன்னொரு பாட்டு, கவுபாய் ட்ரெஸ்ஸில் வந்து குதிரையில் வந்து ஜெய்சங்கர் வருவார். அந்த கிராமத்தையே ஆட்டி படைக்கக்கூடிய வில்லன் அசோகன், அவனை விரட்டி அடிக்கும்போது ஒரு பாட்டு. அதாவது ஆறே ஆறு புல்லட் இருக்கக்கூடிய ஒரு துப்பாக்கியிலேருந்து 34 தடவை சுடுவார் ஜெய்சங்கர். அந்த வில்லன் கையில் கிடைக்கும்போது அவரை சுட மாட்டார், பாட்டு பாடுவார். அவன் தப்பிச்சு போகணுன்னு சுடுவார். எப்படிடா ஒரு துப்பாக்கியிலேருந்து 34 குண்டு வருது அப்படிங்கிறத வந்து குமாரும் கவலைப்படலை, ஜெய்சங்கரும் கவலைப்படலை, டைரக்டர் சுந்தரமும் கவலைப்படலை. இப்படி லாஜிக்கே இல்லாத ஒரு காட்சியில் கூட ஒரு இனிமையான பாட்டை வந்து குமார் கொடுத்துருப்பாரு. எந்த காட்டிலும் பெரியது வேங்கை அப்படின்னு டிஎம்எஸ் பாடிய அந்த பாடல் வந்து அந்நாளைய சூப்பர் ஹிட் பாடல்.
இந்த காட்டிலும் பெரியது வேங்கை, அதை காட்டிலும் பெரியவன் வேடன்.
1978ஆம் ஆண்டு வெளிவந்த படம் மக்கள் குரல். படத்தோட ஹீரோ வந்து ஜெய்சங்கர். இதுவும் வந்து ஒரு அரசியல் சாயம் பூசப்பட்ட ஒரு பாடல் தான்.
மக்கள் குரல் பத்திரிகையில் வந்து பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் எம்ஜிஆருக்கு ஆதரவாக எழுதுவாங்க. அவங்க அன்றைய ஆட்சியாளர்கள் வந்து கேள்வி கேட்டு திணறடிப்பாங்க. இவங்க வந்து படத்துக்கு வந்து மக்கள் குரல் அப்படின்னு பேர் வச்சாங்க. அதில் புலமை பித்தன் ஒரு பாட்டு எழுதியிருப்பார். நீதியின் குரலே மக்கள் குரல், அது கேட்கிற கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னு பாட்டு. இதில் விசேஷமே என்ன அப்படின்னா ஹீரோ வந்து ஜெய்சங்கர். ஏன்னா பிற்காலத்தில் வந்து ஜெய்சங்கர் வந்து அவருடைய ஆதரவு நிலையை எப்படி மாற்றிட்டு திராவிட முன்னேற்ற கழகம் பக்கம் போனாங்கிறது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு கதை தான். சிவகுமார் லதா நடிப்பில் வந்த திரைப்படம் கண்ணாமூச்சி. இதில் ஒரு பாடல், பொன்னை நான் பார்த்ததில்லை அப்படின்னு ஒரு பாட்டு. ஏற்கனவே உன்னிடம் மயங்கிறேன் பாட்டை வந்து எஸ்பிபிக்கு தர முடியலையே அப்படிங்கிற ஏக்கம் வந்து குமாருக்கு ரொம்ப நாளாகவே இருந்தது மனசில். அந்த ஏக்கத்தை வந்து இந்த பாடல் மூலம் தீர்த்துக்கிட்டாரு. மிக இனிமையாக பாடியிருப்பார் எஸ்பிபி.
பொன்னை நான் பார்த்ததில்லை, பெண்ணைத்தான் பார்த்ததும்.
இந்த பாட்டு வந்த காலத்தில் சிலோன் ரேடியோவில் இந்த பாட்டை வைக்காத நாளே இல்லை அப்படின்னு நம்ம வந்து அடித்து சொல்லலாம். எஸ்பிபி, டிஎம்எஸ், ஜேசுதாஸ்னு மாறி மாறி வாய்ப்பு கொடுத்துட்டு இருந்த குமார் வந்து சில நல்ல பாடல்களை வந்து ஜெயச்சந்திரனுக்கும் கொடுத்துருக்காரு. அப்படிப்பட்ட ஒரு பாடல் தான் இந்த பாடல். சொந்தமடி நீ எனக்குங்கிற படத்தில் ஜெயச்சந்திரன் பாடிய ஒரு இனிமையான பாடல், பெண்ணல்ல நீ ஒரு பொம்மை.
பெண்ணல்ல நீ ஒரு பொம்மை, பொய்யல்ல நான் சொல்வதும்.
எத்தனையோ நல்ல பாடல்களை கொடுத்தவர் குமார். அவர் அறிமுகமான காலத்திலேருந்து இறுதி வரைக்கும் பல நல்ல பாடல்களை கொடுத்துருக்காரு. அதில் ஒரு சில பாடல்களை தான் நம்ம இது வரைக்கும் பார்த்துருக்கோம். மீதி பாடல்கள் என்ன அப்படிங்கிறத நாளை பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.